நாங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம். ஜூன் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமரும் பொழுது இந்த முறை தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வார்கள் என்பதிலே மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம். இதுவரை ஆறு கட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. நானூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஆறு கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கக்கூடிய வாக்கை பதிவை பார்க்கும் பொழுது, மக்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது, பாரதிய ஜனதா கட்சி தனியாக எப்படி இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று, இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மிகப்பெரிய எண்ணிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சி, எங்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி எழுபது பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூறு. அது நிச்சயமாக இந்த இலக்கை எட்டப் போகின்றோம். அதற்கான களச்சூழல் மிக தெளிவாக இருக்கிறது. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஆறு கட்ட வாக்குப்பதிவை தாண்டி பார்க்கும் பொழுது முன்னூத்தி முப்பத்தி ஐந்து இடத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்கள் தாண்டி இருப்பதாக நாங்கள் கணித்திருக்கின்றோம். இன்னும் ஐம்பத்தி ஏழு இடம் பாக்கி இருக்கு. அது வந்து ஜூன் ஒன்றாம் தேதி நடந்து முடியும் பொழுது எங்களுடைய எண்ணிக்கையான முன்னூத்தி எழுபதும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எண்ணிக்கையாக இருக்கக்கூடிய நானூறு நம்முடைய எண்ணிக்கை நாம் வைத்திருப்பது, மக்கள் ஆதரவோடு அதை பெற்று சுதந்திர இந்தியால முதன் முதலாக, அதாவது ஒரு எமோஷனல் அப்பீல் எதுவுமே இல்லாம ஒரு பிரதம மந்திரியினுடைய வேலை, கடுமையான உழைப்பு, அதை பார்த்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி அவர்களை மறுபடியும் ஐந்தாண்டு காலம் மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றார்கள். தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல இருக்கிறார்.